ரெண்டாவது திருமணமா முதல் முறையா விளக்கம் கொடுத்த Madhampatti Rangaraj. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பாப்புலரான நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் குக் வித் கோமாளி ஷோ. இதில் ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the நடுவராக Madhampatti Rangaraj கலந்துக்கிட்டு பிரபலமானார். இவர் தமிழ் சினிமாவில் மெஹந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற படம் மூலியமாக ஹீரோவாக அறிமுகமானார். அதுக்கப்புறமா கீர்த்தி சுரேஷோட இணைந்து பெண் குயின் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி அப்படிங்கிற மனைவியும் ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரபல ஆடை வடிவமைப்பாளரான Joy crysilda அப்படிங்கிறவங்க Madhampatti Rangaraj தன்னுடைய காதலர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சில ஃபோட்டோக்களை பதிவிட்டிருந்தாங்க. இது குறித்த செய்திகள் இணையத்தில் வேகமாக பரவி வைரலாச்சு. இது தொடர்பாக இது வரைக்குமே அமைதி காத்துட்டு வந்த மாதம்பட்டி ரங்கராஜன் முதல் முறையாக விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதில் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து வலம் வர்ற செய்திகள் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். இப்போது என்னோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் பொது இடங்களில் பேச விரும்பலை. அந்த மாதிரி நான் பேசணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதுக்கு பதிலளிப்பேன். இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.